ஒரு தேசமாக எமது இருப்பும் அடையாளமும் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் வரலாற்றின் நெருக்கடியான காலத்தில் நாம் சந்திக்கின்ற தேர்தல் இது. ஒவ்வொரு தேர்தலுக்கும் அதன் தெரிவுகளுக்கும் பின் விளைவுகள் உண்டு என்பார்கள். அந்த வகையில் நாம் தெரிவு செய்யும் தலைமைதான் எமது தலைவிதியை நிர்ணயிக்கும். உங்கள் தகமைக்கும் நீங்கள் உன்னதம் எனக் கருதும் விழுமியங்களுக்கும் அபிலாசைகளுக்கும் நம்பிக்கைக்கும் ஏற்ற தலைமையை தெரிவு செய்ய உங்களுக்கு கிடைத்துள்ள வாய்ப்பு இத்தேர்தல். இது பழைய அல்லது புதிய அரசாங்கங்களின் தரகர்களுக்கான தேர்தல் அல்ல. எமது உரிமைகளை வென்றெடுக்கவல்ல அர்ப்பணிப்பு மிக்க தலைமைக்கான தேர்தல். அதேபோல் அமைச்சு பதவிகளை பெற்று அரசியல் பரிசோதனை செய்ய விரும்பும் விண்ணர்களுக்கான தேர்தலும் அல்ல. எமது மக்கள் ஆய்வு கூட தவளைகளும் இல்லை. புதுடில்லியில் அதிகாரிகளை மாற்றுவதற்கான தேர்தலும் இல்லை. இது சர்வதேச சூழல் கனிந்து வரும் வரை பொறுமை காக்க அதீத கற்பனைவாதிகளுக்குமான தேர்தலும் இல்லை. இத்தேர்தலில் நீங்கள் தெரிவு செய்ய வேண்டியது நெருக்கடியான இக்காலகட்டத்தில் உங்களை வழிநடத்த சோரம் போகாத அர்ப்பணிப்பு மிக்க ஒன்றுபட்ட தலைமை. நீங்கள் உன்னதம் எனக் கருதும் விழுமியங்களுக்கான தலைமைக்கு வாக்களியுங்கள்.